Aishutte Channel,
Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். நவராத்திரி பூஜையானது சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நாட்கள்ல ஒவ்வொரு நாளும் அம்பாளுக்கு நைவேத்தியங்களை படைத்து வழிபடுவதுண்டு. அந்த வகையில அம்பாளுக்கு படைத்து வழிபடக்கூடாத பொருட்கள், படைக்கக்கூடாத பொருட்கள் என்னென்ன என்பதை பற்றி தெரிஞ்சுக்கணும். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நவராத்திரி பூஜை அப்படின்றது அம்பிகையின் அருளை பெறுவதற்கு மிக முக்கியமான, அதே சமயத்துல சக்தி வாய்ந்த வழிபாடு. அதனால இதுல ஒரு சிறு தவறு கூட ஏற்படாமல் கவனம் செலுத்துவது பெண்களுக்கு மிகவும் அவசியம். சிறிய தவறுகள் கூட அம்பிகையின் கோபத்திற்கு ஆளாவதுடன் நம்முடைய பூஜைக்குரிய பலனும் நமக்கு கிடைக்காமல் போவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிப்பட்ட விஷயங்களை நாம் எப்படி தவிர்க்க வேண்டும், என்னென்ன விஷயங்களை நாம் தவிர்க்க வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கணும்.
Aishutte Channel,
துர்க்கை அம்மன் தைரியம், ஆற்றல், பலம் ஆகியவற்றை தெய்வமாகவும், தன்னை வழிபடும் பக்தர்களை எந்தவிதமான துன்பமும் ஆபத்தும் நெருங்காமல் பாதுகாத்து தடைகளை விலக்கும் தெய்வமாகவும் கருதப்படுகின்றார். நவராத்திரியின் பிரதான தெய்வமாகவும் துர்க்கையே கருதப்படுகின்றாள். நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் அம்பிகைக்கு வாசனை மிகுந்த மலர்கள், பழங்கள், இனிப்பு, மனமார்ந்த பக்தி ஆகியவற்றை படைத்து வழிபடுவதால் அம்பிகையின் அருள் கிடைப்பதுடன் செல்வ வளம் பெருகும், ஆன்மீகத்துல வளர்ச்சியானது ஏற்படும். இந்த நவராத்திரி காலத்துல வேறு எதுவுமே செய்ய முடியாவிட்டாலும் எளிமையாக வீட்டில விளக்கேற்றி வைத்து மந்திரங்களை சொல்லி வழிபடுவதால் அம்பிகையின் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அம்பிகைக்கு செய்யும் பூஜைகளை போல் அவளுக்கு படைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களும் ரொம்பவே முக்கியமானது. சில குறிப்பிட்ட பொருட்களை தெரியாமல் படைத்து வழிபடுவதால் அம்பிகையை அவமதிப்பதுடன் எதிர்மறை ஆற்றல்களையும் வீட்டிற்குள் ஈர்ப்பதாக அமைந்துவிடும்.
Aishutte Channel,
படைக்கக்கூடாத பொருட்கள் என்னென்ன அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். பழைய பழங்கள். அம்பிகைக்கு புதிய பழங்களையே சமர்ப்பித்து வழிபட வேண்டும். தவறுதலாக கூட பழைய அல்லது காய்ந்த அல்லது அழுகிய பழங்களை படைத்து வழிபடக்கூடாது. வாங்கி பல நாட்களாக வீட்டில் வைத்திருக்கக்கூடிய பழங்களை அம்மனுக்கு படைத்து விடாதீர்கள். பழங்கள் புனிதமான பிரசாதமாக படைக்கப்படுவதால் அதில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். புதிதாக இருக்கும் பொருட்கள் மட்டுமே தூய்மை, பக்தி, மரியாதையின் வெளிப்பாடாக கருதப்படுகின்றது. அடுத்தபடியாக காய்ந்த மலர்கள்.
நவராத்திரி வழிபாட்டில் மலர்களுக்கு ஒரு முக்கிய இடம் உண்டு. சுத்தமான புனிதமான வாசனை மிகுந்த மலர்களை மட்டுமே சாமிக்கு படைத்து வழிபட வேண்டும்.
Aishutte channel.
சுத்தமில்லாத இடத்தில் இருந்து பறிக்கப்பட்ட மலர்கள், காய்ந்த மலர்கள், கீழே உதிர்ந்த மலர்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது. இது நாம் செய்யும் பூஜைக்கு பலன் அளிக்காமல் போய்விடும். மூன்றாவதாக துளசி இலைகள். துளசி இலைகள் புனிதமானதாக கருதப்பட்டாலும் நவராத்திரி வழிபாட்டுல துர்க்கை அம்மனுக்கு துளசி இலை படைக்கக்கூடாது. பெருமாளுக்கும் லக்ஷ்மி தாயாருக்கும் மட்டுமே துளசி இலைகளை படைக்க வேண்டும். குறிப்பாக துளசி இலையை பிரசாதமாக படைத்து வழிபடக்கூடாது. துளசி செடிக்கு பூஜை செய்து வழிபடலாமே தவிர துளசி இலையை பயன்படுத்தி பூஜை செய்யக்கூடாது. அடுத்தபடியாக அசைவ உணவுகள். அம்பிகைக்கு சைவ உணவுகளை மட்டுமே நைவேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். இவையே தூய்மையின் அடையாளமாக கருதப்படுகின்றது. வெங்காயம், பூண்டு, மசாலா பொருட்கள் அதிகம் சேர்த்த உணவுகளை ஒருபோதும் பிரசாதமாக படைத்து வழிபடக்கூடாது.
Aishutte channel.
இவைகள் அசைவம் படைத்து வழிபடுவதற்கு சமமாகிவிடும். அதனால வெங்காயம், பூண்டு இவற்றை தவிர்த்து பிரசாதத்தை தயார் செய்து கொள்ளுங்கள். பிளாஸ்டிக் பொருட்கள். பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்ட பொருட்களை பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது. குறிப்பாக பல வீடுகள்ல இன்றைக்கு செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செயற்கை மாலைகளையும் மலர்களையும் அலங்கார பொருட்களையும் வழிபாட்டிற்கென்று பயன்படுத்துகின்றார்கள். அம்பிகையை அலங்கரித்து வழிபடக்கூடாது இந்த பிளாஸ்டிக் பொருட்களை வைத்து. அதே போல பிளாஸ்டிக் எவர் சில்வர் பாத்திரங்களில் பிரசாதம் வைத்து வழிபடக்கூடாது. இவைகள் ஆன்மீக ஆற்றல்களை ஈர்க்காது. அதனால இவைகளை கட்டாயமாக தவிர் தவிர்க்க வேண்டும். அதனால இவ்வளவு அற்புதமான இந்த நவராத்திரி பூஜையில இது போன்ற ஒரு சில விஷயங்களை தப்பி தவறியும் நாம் செய்துவிடக் கூடாது என்பதற்காகவே இந்த பதிவு. அதனால கொலு வைத்திருப்பவர்களும் வீட்டில் இந்த ஒன்பது நாட்கள் நவராத்திரி பூஜை செய்பவர்களும் இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனம் செலுத்துங்கள்.
Aishutte channel.
நிச்சயமாக அம்பிகையின் பேரருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.